ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சசி குலுண்டி. இன்னைக்கு நான் போட போகிறது C S K roast version டம்டே. இது ரெண்டு ஹாஃபாக பிரிக்கலாம். ஒன்று அகெயின்ஸ்ட் சிஎஸ்கே ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக, நெக்ஸ்ட்டு அதர் டீம்ஸை வந்து ப்ரௌட் மூமெண்ட்டாக உங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த சாங்கு கேட்டு என்ஜாய் பண்ணுங்க. Come on guys, come on come on. சிஎஸ்கேனா சிங்கம், ஆனால் இப்போ அசிங்கம். குடத்தை போட கோனி, சிஎஸ்கே போட தோனி. ஒரு காலத்துல ராஜா, இப்போ அவனுங்க கூஜா. சிஎஸ்கேனா அதிரடி, இப்போ அவங்களுக்கு தர்மடி. கொரோனானா சைனா, சிஎஸ்கேனா ரைனா. காத்துக்கு தேவை ஃபேனு, சிஎஸ்கே ரெண்டு வருஷம் பேனு. தாக்கூர்னா நெருப்பு, இப்போ பியு செருப்பு.
Hello, boys! I'm back!
சீரு தம்பி பவனு, டிசி தல தவானு. நெய்யால டேஸ்டானது போலி, சென்னையை வேஸ்ட் பண்ணது கோலி. சட்டத்தை மீறினா ஜெயிலு, பவுண்டரியை மீறினா கெயிலு. ஜெர்மனினா ஹிட்லரு, ராஜஸ்தானா பட்லரு. அறிவுக்கு தேவை ஜிகே, அறத்துக்கு தேவை டிகே. மின்னல்னா போல்ட்டு, மும்பைனா பவுல்ட்டு. சில்குனா பட்டு, யார்கர்னா நட்டு. இறுதி நோட், இது யார் மனசையும் புண்படுத்துறதுக்கு இல்லை. ஜாலியாக பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சாசி கூலுண்டியோட சர்ப்ரைசிங் ஆடியோஸ் பாட்காஸ்ட் உங்களுக்கு அப்பப்போ வரும். Have a nice day friends.